முன்னாள் திருப்பூர் மேயரும் எங்கள் இயக்கத்தின் மூத்த நிர்வாகியுமான சகோதரி திருப்பூர் விசாலாட்சி அவர்களின் அன்பு மகள் திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு எல்லாம் சென்னை நோக்கி செல்கிறோம் அடுத்து ஏற்கனவே இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு ஈரோடுல வேற கேள்வி எழுங்க வேற வேற ஒண்ணும் இல்ல அவர் அவருடைய கருத்தை சொல்லி இருக்காரு அதுக்கு அவங்க கட்சியை சேர்ந்தவங்க அது என்னங்கறத பார்த்து பாப்பாங்க வீடு விட சென்று ஒவ்வொருவரையும் செந்திட்டு இந்த நான்கு ஆண்டுகள்ல நாங்க எல்லாம் நிறைவேற்றாமல் ஏமாற்றி விட்டோம் என்று அவர்கள் என்னதான் பண்ற மக்கள் இந்த முறை அவர்களை திமுக விடை கொடுத்து விடுவார்கள் யார் சொல்லிருக்கா யார் சொல்லிருக்கா இல்ல இல்ல நான் சொன்னதா தப்பா சன் டிவியில போட்டிருக்காங்க இல்ல திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் எங்கள் கூட்டணியின் நிலைப்பாடுன்னு நான் சொன்னேன் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க சொல்லி திரு திருமதி அமித்ஷா அவர்கள் சொன்னதுதான் எங்க நிலைப்பாடுன்னு சொன்ன சன் டிவில அதை தவறா வந்து அவங்க சொல்லாத ஒன்னு சொன்னதா போடுறேன் இல்லங்க நாங்க கலந்துக்கல ஏற்கனவே இதுக்கு ஈரோட்ல பயிர்ல

கேக்குறத காதல் பாஜக பாஜக மூன்று அடிகள் யாராரு நான் வந்து அம்மா மக்கள் முன்னாங்க உங்க கேள்வியே தவறு